பாருமா, ஒரு பெண்ணை எப்படியா பாப்பாங்க? சரவணா,
பொம்பளை எங்க திட்டு வரணுமா வரணும். அது மாதிரி அந்த ஆமா ஆம்பளை பார்க்காத போடுவான்.
இப்ப நான் என்ன ஒரு பெண்ணுக்கு அடக்க ஒடுக்கலாமா அப்படி வந்து சொன்னேன்?
இப்படியா கொஞ்சம் பொண்ணு போயா
ஏண்டா அடக்க ஒடுக்கமா சேலை கட்டிருக்கேன்?
இப்படியா மாமோ
என்ன என்னடா என்ன நினைக்கிற?
இவ்வளோ பூ வச்சா கூட பார்க்க மாட்டாங்க. பூக்கு பூக்கு ஏமா அப்படியே ஆசைப்படுற?
ஒரு பெண்களுக்கு அழகு மஞ்சள் குங்குமம் பூவும் போட்டுதான்.
ஆமா, அது எல்லாருக்கும் தான்.
இப்ப நான் என்ன அதிகமா வச்சிருக்கேன்?
இவ்வளோ மஞ்சள் குங்குமம் பூ அதிகமாக வச்சாக்கா அது நெல்லிக்கத்தில். அதுக்காக நான் சொல்ல வரேன். நான் கேட்ட நெல் வச்சிருக்கலாம். இவ்வளோ வைக்க கூடாதுமா.
பாருமா, மஞ்சள் குங்குமம் நிலைக்காதான்.
இவ்வளோ இருந்துன்னு வச்சுக்கா, நாளைக்கு பூ வராது போடு உனக்கு.
சரவணா, இருந்தாலும் இருக்கட்டும்.
ஏம்மா ஆ
நான் யாரு, ஊர் என்ன, பேர் என்ன விளக்கமாக தெரியுமா?
காட்டினா தெரியும்.
காட்டினா தெரியுமா?
ஆமா,
என்ன காட்டணும்?
கடத்து காட்டு நான் பார்க்குறேன்.
நான் என்ன காட்டணும், என்ன பார்க்க போறேன்?
காட்டுமாண்ணா
அப்ப நீ நான் காட்ட வந்திருக்கக்கூடியவங்க விளக்கத்தை விளக்கமாக சொன்னால் தெரியும்.
இதே மாதிரி சொல்லி சொல்லுமாமோ?
காட்டுற காட்டு நல்லா சொல்லக்கூடாது.
ஏம்மா விலகுது விலகு சொல்லு காட்டுங்க.
ஒரு தெய்வீக சபையில
ஆ
ஒரு ஆடவனா இருந்தாலும் எப்படி பேசணுமோ அப்படி பேசணும்.
ஆ என்ன பேசணுமோ?
காட்டு பாக்கணும் சொல்லக்கூடாது. சரவண,
ஓ,
இதுவோ பொன்னாடு,
இது கொண்டாடு
இது நம் நாடு.
நம் நாடு.
இந்த பொன்னாட்டை ஆண்டு வந்த
ஏ
கீர்த்தி வர்மருக்கும் சொர்ணமலா என்ற பெண்ணுக்கு நான் மகளாக பிறந்தவன்.
ஆ பிறந்து செயல
கீர்த்தி வர்மருக்கும் சொர்ணமலா என்ற பெண்ணுக்கு நான் மகளாக பிறந்து நான் சின்னஞ்சிறு குழந்தையாக தொட்டிலே தவந்து கொண்டிருந்தேனா?
சொன்ன மாலாருக்கு மகளாக பிறந்து ஆ மோ தொழில் போட்ட மாடு குத்துக்கலையா உன்ன?
மாடு குடிக்குதுன்னா தொட்டினா மாட்டு தொட்டி, கை நீர் தண்ணின்னு சொல்லுவாங்க, மாட்டு தொட்டி.
ஆமாம்,
குழந்தை தாளாட்டக்கூடியது
ஊஞ்சல் தொட்டி,
தொட்டில். அது தொட்டி தொட்டில்.
தொட்டில் தொட்டில்.
இந்த லூசுக்கு எதான மாடு குடிச்சிட்டு அவன் சொல்றான் பாரு,
ஓ, நீ தான் தொழில் போட்டு.
குழந்தை தாளாட்டக்கூடிய தொட்டில்.
அப்படி சொல்ல தொட்டில் போட்டுதாங்க. நான் தொட்டில் மாடு குத்து தொட்டில் நினைச்சுக்கிறேன்.
அப்படி நான் குழந்தையாக தொட்டிலே தவந்து கொண்டிருந்தேனா?
ஐயா ஆ
அந்த நேரத்தில் அனைவரும் என்னை பார்த்தவாறு இருந்தார்களா?
உன்ன ஆ ஆ ஆ
ஆமா. அடடா, இந்த குழந்தை தன்மை போல அழகு பொருந்திருக்கிறதே என்று
என்று
அவரவர் என்னை பார்த்துக் கொண்டிருந்தார்களா?
ஆமா.
எனக்கு என் தந்தை பேர் சுட்டி விழா நடத்தினாரா?
ஆஹா
உன் நினப்பு
ஓ ஓ
அவங்களுக்கு தெரியாது நீ என்ன சொன்னு.
என்ன ஏம்மா நான் என்ன சொன்னா எதுனா தப்பா சொன்னேன்?
அவங்களுக்கு தெரியாது.
பக்கத்துல வந்து நீ சொல்லுங்க.
யோ போய தலைவா,
இப்ப நீ என்ன சொன்ன சொன்ன காரியம்
போய தலா. யோ நான் பப்புனா என்ன அடிக்கிற? ஏ பப்புனா.
ஆ ஏம்மா
சரவணே, நான் குழந்தையை தொட்டிலே தவந்து கொண்டிருக்கும் பொழுது
இருக்கும்போது
அனைவரும் என்னை பார்த்தவாறு இருந்தார்களா?
ஆ ஆஹா
என் தந்தை எனக்கு பேர் சுட்டி விழா நடத்தினாரா?
ஆ
நைனா இருங்கயா.
டேய் பஸ் எடுக்குதுன்னா அந்த மாதிரி கிடையாதுடா. ஏம்மா ஆ
யாரோ ஒரு அரசர் எழுந்து
எழுந்து
இந்த குழந்தை தன்மை போல அழகு பொருந்திருக்கிறதே என்று அவர் கைத்தில் இருக்கக்கூடிய பொன்சங்களை எடுத்து என்னுடைய மேனிக்கு அணிவித்தாரா?
என்று அருடு
எப்போது என் மேனி மீது அந்த பொன்னாகப்பட்டது பட்டதோ அந்த பொண்ணினுடைய நிறமும் என்னுடைய நிறமும் ஒன்றாக இருந்ததாம்.
ஆ இருந்தது.
என் மேனி மீது அந்த பொன்னாகப்பட்டது பட்டதால் என் மேனியினுடைய அழகை பார்த்து அந்த பொண்ணே உருகி விட்டதாம்.
ஆ பார்த்து ஐயோ ஆ
பார்த்தாங்க பெரியவங்க, அரடா இந்த குழந்தையுடைய மேனியை பார்த்து அந்த பொண்ணே உருகி விட்டது என்றால் என்னவருக்கு பொன்னுருகி பொன்மாலா என்று பெயர் வைக்கும் என்று எனக்கு பொன்மாலா என்று பெயர் வைத்தார்களாம்.
என்ன ஆ உருவிட்டது அல்லது ஆ பெயர் வச்சாங்க.
அப்படி பெயர் வைத்து நாலாறு மேனி பொய்தரணமாக வளர்ந்து பாடசாலையில சேர்ந்து கற்க வேண்டிய நூல்களால் குற்றமரவை கற்றுணர்ந்து நான் கன்னிப்பருவத்தை விட்டு மங்கப்புறம் அடைந்தேன்.
ஆ நாலாவது மேரி வளர்ந்து சேர்ந்து குற்றமரவை கற்றுணர்ந்து. ஆமா அப்படின்னு என்னம்மா?